ஐப்பசி மாத பலன்கள்ல இருக்கும். அந்த வகையில கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கன்னிராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய தன வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, மிகப்பெரிய பண சம்பாத்தியத்தை அடையக்கூடிய, உங்களுடைய வாக்குக்கு அக்கம் பக்கத்தில் மதிப்பு கிடைக்கக்கூடிய நல்லதொரு மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. பொதுவாகவே ஒரு இடத்துல குடியிருந்தோம்னு வைங்களே, குடியிருக்கிற இடத்துல வந்து நாம் முன்னேறமோ இல்லையோ, நமது பக்கத்து வீட்டில் வந்து ஆடம்பரமான ஒரு பொருள் வாங்கினாலோ, ஆடம்பரமான வாகனம் வாங்கினாலோ, அல்லது சொந்த வீடு வாங்கினாலோ நமக்கு ஒரு சின்ன மனக்குமுறல் இருந்துகிட்டு இருக்கும். அதாவது இவ்வளவு நாளாக இவ்வளவு வருஷமாக கஷ்டப்பட்டு நாம் அந்த பொருளை வாங்க முடியல, நாம் இந்த மாதிரி சொந்த வீடு வாங்க முடியல அப்படிங்கிற கவலை இருந்துகிட்டு இருக்கும். அதன் மூலமாக குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன வாக்குவாதம் வந்துகிட்டு இருக்கும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல்
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவியில ஒவ்வொரு நாளும் புது புது ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு புது புது ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஐப்பசி மாத பலன்கள்ல இருக்கும். அந்த வகையில கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
கன்னிராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் தனம், குடும்பம், வாக்கு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய தன வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, மிகப்பெரிய பண சம்பாத்தியத்தை அடையக்கூடிய, உங்களுடைய வாக்குக்கு அக்கம் பக்கத்தில் மதிப்பு கிடைக்கக்கூடிய நல்லதொரு மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. பொதுவாகவே ஒரு இடத்துல குடியிருந்தோம்னு வைங்களே, குடியிருக்கிற இடத்துல வந்து நாம் முன்னேறமோ இல்லையோ, நமது பக்கத்து வீட்டில் வந்து ஆடம்பரமான ஒரு பொருள் வாங்கினாலோ, ஆடம்பரமான வாகனம் வாங்கினாலோ, அல்லது சொந்த வீடு வாங்கினாலோ நமக்கு ஒரு சின்ன மனக்குமுறல் இருந்துகிட்டு இருக்கும். அதாவது இவ்வளவு நாளாக இவ்வளவு வருஷமாக கஷ்டப்பட்டு நாம் அந்த பொருளை வாங்க முடியல, நாம் இந்த மாதிரி சொந்த வீடு வாங்க முடியல அப்படிங்கிற கவலை இருந்துகிட்டு இருக்கும். அதன் மூலமாக குடும்பத்தில் வந்து சின்ன சின்ன வாக்குவாதம் வந்துகிட்டு இருக்கும். ஆனால் அந்த மாதிரி இல்லாமல் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பாக்கியங்கள், சொந்த வீடு சம்மந்தப்பட்டது, ஆடம்பர வாகனம் சம்மந்தப்பட்டது, ஆடம்பர வாகனம் அப்படிங்கிறத விட ஆசைப்பட்ட இடம் வீடு வாங்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையுது. எவ்வளவோ ஆச்சாரம் பார்த்து, எவ்வளவோ சாமி கும்பிட்டு, எவ்வளவோ தானம் பண்ணி கூட எனக்கு நல்லது நடக்கலை அப்படின்னு கவலைப்பட்டவர்களுக்கு நீங்கள் ஆச்சாரம் அனுஷ்டானிச்சிங்க அப்படிங்கிறத விட அதற்கு மேலே வாழ்க்கைக்கான அச்சாரம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையும். பயப்பட வேண்டியதில்லை. பொதுவாகவே புதன் பகவான் சுக்கிர பகவானுடைய வீட்டில் இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை, குதூகலம். நிறைய குடும்பங்களில் வந்து ஒற்றுமை இருக்குதே இல்லையோ, சமுதாயத்துக்காகவோ அக்கம் பக்கத்துக்காகவோ பெத்தவர்களுக்காகவோ நம்ம ஒத்துமையாக இருக்கிற மாதிரி காலத்தை தள்ளிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மையாக இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இல்லாமல் உண்மையாலுமே கணவன் மனைவிக்குள்ள பாசம் அப்படிங்கிறது அதிகபட்சமாக வெளிப்படுத்தக்கூடிய உண்மையான பாச நேசங்கள் வெளிப்படக்கூடிய பாக்கியங்கள் அதிகமாக இருந்துட்டு இருக்கும். கட்டில் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாசம் அதிகமாக இருந்தாலும் கூட தொட்டில் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக புத்தர பாக்கியம் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஐப்பசி மாதம் அமையும். உங்களுடைய ராசியில், அதாவது ஐப்பசி மாத ஆரம்பத்தில் வந்து சுக்கிர பகவான் உங்களுடைய ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால, அந்த சுக்கிர பகவான் கலஸ்தர ஸ்தானமாக இருக்கிறதுனால, அதாவது கலஸ்தர காரகராக இருக்கிறதுனால கல்யாணம் ஆகி கூட அந்த கல்யாண வாழ்க்கையில் வந்து சேர்ந்து வாழ முடியாமல் பிரிஞ்சு போயிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பிரிஞ்சு போனவங்கெல்லாம் மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய, மீண்டும் இணையக்கூடிய பாக்கியங்களை இந்த ஐப்பசி மாதம் கொடுக்கும். நிறைய குடும்பங்களில் சண்டை வருது, நிறைய குடும்பங்களில் பிரச்சனை வருது, நிறைய குடும்பங்களில் பிரச்சனை அப்படிங்கிறதுக்கு மேலே ஒரு சில குடும்பங்களில் பிரிவு வருது. அந்த பிரிவு கூட எதற்காக பிரிஞ்சோம், எதற்காக கோவப்பட்டோம், எதனால் தனித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்னு தெரியாமலேயே பிரிஞ்சு வாழ்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ ஒரு காரணமும் இல்லாமல் பிரிஞ்சு வாழக்கூடிய நீங்கள் ஒற்றுமை அப்படிங்கிற சமுதாயம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்கள் ஒற்றுமையோடு சேரக்கூடிய மாதமாக ஐப்பசி மாதம் அமைய போகுது. இன்னும் சில குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான பிரிவு, அதாவது கணவருக்கு வெளியூரில் உத்தியோகம், அல்லது மனைவிக்கு வெளியூரில் வேலை, அல்லது பிள்ளைக்கு வெளி வெளியூரில் வந்து படிக்க வேண்டிய கல்வி கற்க வேண்டிய சூழல், இந்த மாதிரி இருக்கும் இல்லையா. இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்காக மெல்ல மெல்ல பிரிந்து போன குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கக்கூடிய, ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்கள் உருவாகக்கூடிய மாதமாக ஐப்பசி மாதம் அமையும்.
சூப்பர் சார், கன்னிராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க, சந்தோஷம் சார். இருந்தாலும் நிறைய கன்னிராசிக்காரர்கள் நல்லதா நடக்குதுன்னு சொல்றாங்க. அப்படி இருந்தாலும் கூட ஒன்று ரெண்டு பேர் வந்து எங்களுக்கு நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்குமுறல் வந்து குமுறிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சார் சொல்ல வரீங்க?
பொதுவாகவே ராசிப்படி இந்த ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய மாத தேவதை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரசன்னம் பார்த்து, இருக்கக்கூடிய கிரக நிலைகள் சம்பந்தப்பட்ட கோச்சாரம் பார்த்து கணிச்சு சொல்லக்கூடிய பலன்கள் உண்மையானது. ராசிப்படி இது நடக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு ஜாதகத்தில் வந்து தோஷங்களோ அல்லது தடை தாமதம் சம்பந்தப்பட்ட திஷா புத்திகள் நடந்ததுன்னு வைங்களே, நடக்கக்கூடிய இந்த நல்ல விஷயங்கள் கொஞ்சம் தடை ஏற்படும். அந்த தடைகளுக்கு விடையாகத்தான் இந்த கோயில் வழிபாடு சொல்லியிருக்கிறோம். அதாவது வாழ்க்கையில் விழி விதுங்கி நிற்கிற ஒவ்வொரு மனுஷாளுக்கும் நல்லதொரு வழி கொடுக்கக்கூடியது வழிபாடு ஒன்று தான். அந்த வழிபாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் சரியான வகையில் வந்து கையில் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களும் ஜெயித்து காட்ட முடியும் அப்படிங்கிறது, லகித்து போன வாழ்க்கையில் ஜெயித்து காட்ட முடியும் அப்படிங்கிறது திண்ணமான விஷயம். இன்னும் ஒரு சில பேருக்கு ஜாதகத்தில் வந்து அதிகப்பட்ட தோஷங்கள் இருந்துன்னு வைங்களே, இந்த தோஷம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்தது அப்படின்னா ஜ கிரக நிலைகள் அப்படிங்கிறது வந்து ஆரோக்கியம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா, ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் நீச்சமாக இருந்தது அப்படின்னா, அல்லது நடப்பு திசைகள் அப்படிங்கிறது மூன்று ஆறு எட்டாம் இடத்த திசை நடந்துன்னு வைங்களேன், இவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரி நல்லது சொன்னால் கூட அந்த நல்லது கிடைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் தாமதமாகும் அப்படிங்கிறது உண்மை. நல்லா தெரிஞ்சுக்குங்க. என்னுடைய நிகழ்ச்சி எல்லா விஷயங்களிலும் சொல்லுவேன். ராசி பலனாக இருந்தாலும் சரி, மாத பலனாக இருந்தாலும் சரி, இது நடக்கும் அப்படின்னா நடக்கும் அப்படிங்கிற உண்மைக்குத்தான் நிறைய பேர் நீங்கள் வந்து நல்லது நடந்திருக்குன்னு சொல்கிறீங்க. ஒன்று ரெண்டு பேர்த்துக்கு நல்லது நடக்கலை அப்படிங்கிறதுக்காக சாஸ்திரம் குறையில்லை, உங்கள் ஜாதகம் தான் குறையாக இருக்கும். அதாவது ஜாதகத்தில் தான் குறை இருந்துகிட்டு இருக்கும். நீங்கள் பிறந்த நேரம் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் சிறந்த வாழ்க்கை அப்படிங்கிறதுல குறைபாடு வரும் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாது. ஆனால் அந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ராசி பலனை பார்த்து இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஓரளவு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஜாதகத்தை பார்த்தா தான் அதில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளுக்கு தகுந்த மாதிரி வழிபாடோ அல்லது அதற்கு தகுந்த விரத முறைகளோ எடுக்கும் பொழுது கண்டிப்பாக நீங்களும் சந்தோஷமான வாழ்க்கையை சாதுரியமான பிரார்த்தனைகள் மூலமாக வாழ முடியும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ராசியை மட்டுமே எடுத்துக்கிட்டு என்னுடைய ராசிக்கு நல்லா இல்லை அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு நல்லா இல்லை அப்படிங்கும் பொழுது உங்களுடைய ராசியை சேர்ந்த லட்சக்கணக்கான பேருக்கு கோடிக்கணக்கான பேருக்கு நல்லா இருந்துட்டு இருக்குது இல்லையா? உங்களுக்கு மட்டும் நல்லா இல்லை அப்படின்னா ஒன்று உங்களுடைய குறையாக இருக்கலாம், அல்லது உங்கள் ஜாதகம் குறையாக இருக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை கொஞ்சம் தயவு செய்து சிந்தித்து பார்க்கணும்.
சூப்பர் சார், ரொம்ப தீர்க்கமான விஷயங்களை வந்து சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சியில வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா அமைஞ்சிருக்கும் நம்புறோம். அதே போல இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் நிறைய பேத்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ரால்ல போற நம்பருக்கு கால் பண்ணி உங்க அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா இந்த number only for the appointment, அதாவது முன்பதிவிற்கு மட்டும்தான். நம்ம Rajayogam டிவியில புத்தம் புதிய ஆன்மீக தகவல், மாத பலன், தினப்பலன் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது போன்ற நிகழ்ச்சிகளை நீங்க உடனுக்குடன் நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.